Kaniyakumari மாவட்டம் திருவட்டார் பேருந்து நிலையம் முறையாக திட்டமிடப்படாமல் கட்டப்பட்டுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் அருள்குமார் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றான திருவட்டார் ஆதிகேசவ பெருமாள் திருக்கோயில் திருவட்டார் பகுதியில் அமைந்திருக்கிறது. இங்கு இரண்டு கோடியே ஐம்பத்தைந்து லட்சம் மதிப்பில் பேருந்து நிலையமானது கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி திறக்கப்பட்டது. இந்த பேருந்து நிலையம் இருக்கும் பகுதியானது திருவட்டார் ஆதிகேசவ பெருமாள் கோயிலுக்கு சொந்தமான பகுதியாகும். இந்த பகுதியில் பேருந்து நிலையம் அமைக்கும் போதே இந்த பேருந்து நிலையத்திற்கு திருவட்டார் ஆதிகேசவ பெருமாள் பேருந்து நிலையம் என்று பெயரிட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அதுபோன்று காங்கிரசார் வந்து இந்த பேருந்து நிலையத்திற்கு காமராஜர் பேருந்து நிலையம் என்று பெயர் சூட்டவும் கோரிக்கை வைத்திருந்தனர். அதுபோன்று திமுகவினர் இந்த பேருந்து நிலையத்திற்கு கருணாநிதி பேருந்து நிலையம் என்று முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் பெயரை சூட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார்கள். தற்போது இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த பேருந்து நிலையமானது திறப்பு விழா கண்டிருக்கிறது. தற்போது வரை இந்த பேருந்து நிலையத்தின் நுழைவு வாயிலில் திருவட்டார் பேருந்து நிலையம் என்று அந்த பெயர் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அதுபோன்று இங்கு முறையாக திட்டமிடாமல் பணிகள் மேற்கொண்டிருப்பதால் பேருந்து நிலையம் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி திறப்பு விழா கண்ட சில நாட்களிலேயே இங்கு ஒரு பேருந்து மோதி இந்த பேருந்து வந்து நிற்கும் அந்த பகுதியின் முன்பகுதியானது சேதமடைந்திருக்கிறது. இந்த பேருந்து நிலையத்திற்கு திருவட்டார் ஆதிகேசவ பெருமாள் பேருந்து நிலையம் என்று மாற்றப்பட வேண்டும் என்பதே இந்த பகுதி மக்கள் மற்றும் இந்த திருவட்டார் ஆதிகேசவ பெருமாள் பக்தர்களின் கோரிக்கையாக உள்ளது. Tamil Janam செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்து ஒளிப்பதிவாளர் நிதினுடன் ஐ அருள்குமார்.